நடுத்தர குடும்பத்தில் பிறந்து இன்று உச்சநீதிமன்றத்தின் தலைமை நீதிபதியாக பொறுப்பேற்றிருக்கும் யார் இந்த சூர்யகாந்த்? அவர் வழங்கிய முக்கிய தீர்ப்புகள் என்னென்ன? விரிவாக பார்க்கலாம். உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியாக பதவி வகித்த பி ஆர் கவாயின் பதவிக்காலம் நவம்பர் இருபத்தி மூன்றாம் தேதியுடன் நிறைவடைந்த நிலையில் ஐம்பத்தி மூன்றாவது தலைமை நீதிபதியாக நவம்பர் இருபத்தி நான்காம் தேதி பொறுப்பேற்றார் சூர்யகாந்த். குடியரசுத் தலைவர் மாளிகையில் நடைபெற்ற பதவியேற்பு விழாவில் சூரியகாந்துக்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு பதவி பிரமாணமும் ரகசிய காப்பு பிரமாணமும் செய்து வைத்தார். அப்போது அரசியலமைப்பை காப்பேன் என்றும் கடமைகளை உண்மையாக நிறைவேற்றுவேன் என்றும் இந்தியில் கூறி சூர்யகாந்த் பதவியேற்றுக் கொண்டார். இந்த முக்கியமான நிகழ்வில் பிரதமர் நரேந்திர மோடி, குடியரசு துணைத் தலைவர் சி பி ராதாகிருஷ்ணன், மத்திய அமைச்சர்கள் அமித்ஷா, ராஜ்நாத் சிங், டெல்லி முதல்வர் ரேகா குப்தா உள்ளிட்ட பலர் பங்கேற்றனர். மேலும் இலங்கை, மொரீசியஸ், கென்யா, பூட்டான் மற்றும் மலேசியா உள்ளிட்ட ஆறு நாடுகளைச் சேர்ந்த நீதிபதிகளும் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி பதவியேற்பு விழாவில் கலந்து கொண்டனர். யார் இந்த சூர்யகாந்த்? ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி இரண்டாம் ஆண்டு பிப்ரவரி பத்தாம் தேதி ஹரியானாவின் ஹிசார் பகுதியில் மதன்கோபால் சாஸ்திரி சசிதேவி தம்பதிக்கு மகனாக பிறந்தவர் சூர்யகாந்த். தந்தை மதன்கோபால் சமஸ்கிருத ஆசிரியராக பணியாற்றிய நிலையில் நடுத்தர வர்க்க குடும்பத்தில் ஐந்து பேருடன் பிறந்த சூர்யகாந்த் சிறு வயதிலேயே கடின உழைப்பாளியாக இருந்துள்ளார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து நான்காம் ஆண்டு மகரிஷி தயானந்த் பல்கலைக்கழகத்தில் இளங்கலை சட்டம் பயின்ற அவர் அதே ஆண்டு ஹிசார் மாவட்ட நீதிமன்றத்தில் வழக்கறிஞராக தனது பணியை தொடங்கினார். பின்னர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஐந்தாம் ஆண்டு சண்டிகருக்கு சென்று பஞ்சாப் மற்றும் ஹரியானா உயர்நீதிமன்றத்தில் வழக்கறிஞர் பணி செய்தார். இரண்டாயிரம் ஆண்டு ஜூலை ஏழாம் தேதி ஹரியானாவின் அரசு வழக்கறிஞரானார் சூர்யகாந்த். சிறு வயதிலேயே அரசு வழக்கறிஞரான பெருமையும் இவரையே சேரும். இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டில் பஞ்சாப் மற்றும் ஹரியானா உயர்நீதிமன்றத்தின் நிரந்தர நீதிபதி, இரண்டாயிரத்து ஏழாம் ஆண்டு பிப்ரவரி இருபத்தி மூன்றாம் தேதி சட்ட சேவை ஆணையத்தின் நிர்வாகக் குழு உறுப்பினரான சூர்யகாந்த் இரண்டாயிரத்து பதினொன்றாம் ஆண்டு குருச்சேத்ரா பல்கலைக்கழகத்தின் தொலைநிலை கல்வி இயக்குநரகத்தின் கீழ் சட்டத்தில் முதுநிலை பட்டம் பெற்றார். இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு அக்டோபர் ஐந்தாம் தேதி முதல் ஹிமாச்சல பிரதேச உயர்நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதியாக பணியாற்றிய இவர் இரண்டாயிரத்து பத்தொன்பது மே இருபத்தி நான்காம் தேதி உச்சநீதிமன்றத்தின் நீதிபதியானார்.
இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு நவம்பர் பனிரெண்டாம் தேதி உச்சநீதிமன்ற சட்ட சேவை குழுவின் தலைவராக இருந்த சூர்யகாந்த் நவம்பர் இருபத்தி நான்காம் தேதி உச்சநீதிமன்றத்தின் ஐம்பத்து மூன்றாவது தலைமை நீதிபதியாக பதவியேற்றார்.
मैं सूर्यकांत,
जो भारत के उच्चतम न्यायालय का मुख्य न्यायमूर्ति नियुक्त हुआ हूँ।
जो भारत के उच्चतम न्यायालय का मुख्य न्यायमूर्ति नियुक्त हुआ हूँ।
இரண்டாயிரத்து இருபத்தி ஏழாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் ஒன்பதாம் தேதி இவர் பதவி ஓய்வு பெறுவார். சூர்யகாந்த் வழங்கிய முக்கிய தீர்ப்புகள். வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த பணியின் போது பீகாரின் வாக்காளர் பட்டியலிலிருந்து நீக்கப்பட்ட அறுபத்து ஐந்து லட்சம் பேர்களின் விவரங்களை வெளியிட தேர்தல் ஆணையத்திற்கு உத்தரவிட்டது. இந்திய அரசியலமைப்பின் முன்னூற்று எழுபதாவது பிரிவு ஜம்மு காஷ்மீருக்கு வழங்கப்பட்டிருந்த சிறப்பு அந்தஸ்தை ரத்து செய்வதற்கான முடிவை உறுதி செய்தது. பெகாசஸ் வழக்கு, தேச துரோக சட்டம் உள்ளிட்ட உயர்நீதிமன்றம் முதல் உச்சநீதிமன்றம் வரை சுமார் ஆயிரம் வழக்குகளில் தீர்ப்பு வழங்கியுள்ளார் சூர்யகாந்த். நாடு முழுவதும் ஏராளமான வழக்குகள் தேங்கியிருக்கும் நிலையில் அந்த எண்ணிக்கையை குறைக்கும் வகையில் தனது நடவடிக்கை இருக்கும் என்று தலைமை நீதிபதி சூர்யகாந்த் கூறியிருப்பதும் குறிப்பிடத்தக்கது.